Friends, welcome to Sai Kanish Media. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா கடிச்சோக் வீடியோ தான் பார்க்க போறோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பக்கத்துடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மகன் வந்து மகன் வந்து அப்பா கிட்ட, அப்பா முப்பது பிளஸ் நாற்பது எவ்வளோப்பா அப்படின்னு கேட்குறான். அப்பா வந்து, அட மாங்காய் மடையா, அட தடிமாடு மாதிரி வளர்ந்துருக்க, இது கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு டேபிளுக்கு மேல இருக்கக்கூடிய கால்குலேட்டர் எடுத்துட்டு வா, பார்த்து சொல்லுங்கன்னு சொன்னாராம் அப்பா. இந்த உலகத்தில் ரெண்டு பேரை வந்து ரொம்ப நேரம் முறைச்சு பார்க்க முடியாது. அது யாரெல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம். ஒண்ணு வந்து சூரியன், இன்னொன்னு மனைவி. மனைவி, எங்க நான் மட்டும் வரும்போது மட்டும் நீங்க கண்ணாடி போடுவீங்க, மற்ற நேரம்லாம் போட மாட்டீங்களே ஏன் அப்படின்னு மனைவி கேட்காங்களாம். அதுக்கு கணவன் சொன்னாராம், டாக்டர் தான் சொன்னாரு, தலைவலி வரும்போது மட்டும் கண்ணாடி போட்டா போதும்னு சொன்னாரு. அதான். பையன் அம்மா கிட்ட, அம்மா எதிர் வீட்டு ஆன்டி பேர் என்னம்மா அப்படின்னு கேக்குறான். விமலாடா அப்படின்னு அம்மா சொல்றாங்க. நம்ம அப்பாவுக்கு அந்த ஆண்டிக்கு பேரு கூட தெரியலம்மா, ஒண்ணுமே நம்ம அப்பாவுக்கு தெரியவே இல்லை. அந்த ஆண்டிய போய் டார்லிங் டார்லிங்னு கூப்பிடுறாங்கம்மா. மாணவர்கள்லாம் பயப்படுற மாதிரி ஒரு ப சினிமா பட பெயர் சொல்லுங்க பார்க்கலாம். காலையில எக்ஸாமா ஈவினிங் ரிசல்ட்டா? உங்க வருங்கால கணவர் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க? அதுக்கு நிகழ்கால நிகழ்கால கணவரை விட நல்லவராக இருக்கணும்னு நினைக்கிறேன் சார். மனைவி, என்னங்க அண்ணா உட்கார்ந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காரே, அவரு தான் என்னைய ஒரு தடக்க பொண்ணு பார்க்க வந்தாரு அப்படின்னு சொன்னாங்க. கணவன், அதுக்கு இப்ப என்ன அப்படின்னு சொன்னாராம். இல்லைங்க, அவரை வந்து பொண்ணு பார்க்க வரும்போது அவரை வந்து நான் பிடிக்கலன்னு சொல்லிட்டேன், அதை நினைச்சே இன்னைக்கு வரைக்கும் தண்ணி அடிச்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு மனைவி சொன்னாங்களாம். அதுக்கு கணவன், அட பாவி மனுஷா, அந்த சந்தோஷத்தை இவ்வளவு நாளா நீ கொண்டாடுற அப்படின்னு சொன்னாராம். என்னங்க சனி பெயர்ச்சிக்கும் குரு பெயர்ச்சிக்கும் என்னங்க வித்தியாசம் அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு கணவன், நீ ஊருக்கு போனேன்னா அதுதான் சனி பெயர்ச்சி, நீ ஊருக்கு போயிட்டு திரும்பி வரும்போது உன் கூட உன் தங்கச்சியும் கூட்டிட்டு வந்தேன்னா அதுதான் குரு பயிற்சி அப்படின்னு சொன்னாரா கணவர்.